Good morning friends. மார்க்கெட்டில் காய்கறிகள்லாம் வாங்கி தயாராக வச்சுருக்கிறோம். காய்கறியும் பாதி சேல்ஸ் ஆயிடுச்சு. காய்கறிகள் விலை எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா, தக்காளி பழம் பார்த்திங்கன்னா கிலோ 40 ரூபா, அவரைக்காய் பார்த்திங்கன்னா கிலோ 70, வெண்டைக்காய் பார்த்திங்கன்னா கிலோ 40, பீட்ரூட் பார்த்திங்கன்னா கிலோ 70, கேரட் பார்த்திங்கன்னா கிலோ 75, உருளைக்கிழங்கு பார்த்திங்கன்னா கிலோ 40, பெரிய வெங்காயம் பார்த்திங்கன்னா கிலோ 30, கீரை செங்கீரை கட்டு பார்த்திங்கன்னா 10 ரூபா, கத்திரிக்காய் பார்த்திங்கன்னா கிலோ 50, காலிஃப்ளவர் பார்த்திங்கன்னா பூ வந்து 25 ரூபா, சின்ன வெங்காயம் பார்த்திங்கன்னா கிலோ 50, பூண்டு பார்த்திங்கன்னா கிலோ 100 ரூபா, இஞ்சி பார்த்திங்கன்னா கிலோ 90 ரூபா, புதினா கட்டு பார்த்திங்கன்னா ஒரு கட்டு பார்த்திங்கன்னா 10 ரூபா.